ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இப்பதிவிலே குருச்சந்திர யோகத்தை பற்றி காண உள்ளோம். நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் குருச்சந்திர யோகம் என்று ஒரு பதிவினை நான் வெளியிட்டேன். சிறிய காணொளி. புலிப்பாணி சித்தர் அந்த யோகத்தை பற்றி என்ன பாடி வைத்திருக்கிறார் என்று குறிப்பிட்டு காணொளி வெளியிட்டேன். இந்த பதிவிலே அதை சற்று விளக்கமாக காண உள்ளோம். சில ஜோதிடர்கள் எவ்வாறு குறிப்பிடுகிறார்கள், குருவிற்கு ஒன்பதாம் வீட்டிலே சந்திரன் அமைய பெற்று குருவால் பார்க்கப்பட்டிருந்தால் அதுதான் சிறந்த குருச்சந்திர யோகம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் மீன ராசியிலே சந்திரன் அமைய பெற்று கடக ராசியிலே குரு உச்சம் பெற்று அமைந்து குரு ஒன்பதாவது பார்வையாக சந்திரனை பார்க்கக்கூடிய அமைப்புத்தான் குருச்சந்திர யோகம். உச்சபட்ச நற்பலன்களை வழங்கக்கூடிய குருச்சந்திர யோக அமைப்பு இதுதான் என்று சில ஜோதிடர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது உண்மையா என்று என்னிடத்திலே சிலர் கேள்வி எழுப்பினார்கள். குரு பிளஸ் சந்திரன், குரு கூட்டல் சந்திரன், குரு சந்திர யோகம் பெயரிலேயே இருக்கிறது. குருவும் சந்திரனாலும் குருவாலும் சந்திரனாலும் ஏற்படக்கூடிய யோகம். குருவும் சந்திரனும் இணைய பெற்றால்தான் அது குரு சந்திர யோகம். பார்வை பலம் என்பது வேறு. ஒரு கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டை திரும்பி பார்க்கும் பொழுது அந்த வீட்டிலே பார்க்கக்கூடிய கிரகத்தினுடைய நட்பு கிரகங்கள் அமைய பெற்றிருப்பது ஒரு ராஜயோக அமைப்புத்தான், அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் குருச்சந்திர யோகமாக சொல்லப்பட்டது குருவும் சந்திரனும் பத்து பாகைக்குள் இணைந்திருப்பார்களே ஆனால் அதுவே குருச்சந்திர யோகம். இந்த அமைப்பு தனுசு, மீனம், கடகம் ஆகிய ராசிகளில் அமைய பெற்றிருக்குமே ஆனால் அதுதான் உச்சபட்ச நற்பலன்களை வழங்கக்கூடிய குருச்சந்திர யோகம், முதல் தரமான குருச்சந்திர யோகமாகும். ராமபிரானுடைய ஜாதகத்திலே குருச்சந்திர யோகம்தான். கடகத்திலே சந்திரன் ஆட்சி பெற்று உடன் குரு உச்சம் பெற்று லக்னத்திலேயே இந்த குருச்சந்திர யோகம் அமைய பெற்றிருக்கும். ஆகவே ராமருடைய ஜாதகத்தை விட வேறு ஒரு ஜாதகத்தை உதாரணமாக சொல்ல தேவையில்லை. இருக்கக்கூடிய ஜாதகங்களிலேயே மிக மிக சிறந்த ஜாதகம் ராமருடைய ஜாதகம்தான். அவருக்கே குருச்சந்திர யோகம்தான்.
ரிஷபத்திலே சந்திரன் உச்சம் பெற்று உடன் குரு இணைந்திருந்தாலும் இந்த குருச்சந்திர யோக அமைப்பு அவ்வளவாக நற்பலன்களை வழங்குவதில்லை. இரண்டாம் தர நற்பலன்களைத்தான் வழங்குகிறது. காரணம், சுக்கிரனுடைய வீடுகளிலே குரு அவ்வளவு சிறப்புகளை ஏற்படுத்துவதில்லை. அதுதான் முதல் காரணம். இருப்பினும் ரிஷபத்திலே சந்திரன் உச்சம் பெற்றிருக்க சந்திரனுடைய திசையிலே பல நற்பலன்களை இந்த யோகம் வழங்கித்தான் தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இருப்பினும் தனுசு, மீனம், கடகம் ஆகிய வீடுகளிலே அமையப்பெறுகின்ற குருச்சந்திர யோகம் மிக மிக நற்பலன்களை ஏற்படுத்தும். இந்த யோக அமைப்பிற்கு சனியினுடைய சேர்க்கையோ பார்வையோ இல்லாமல் இருப்பது மிக சிறப்பு. மேலும் சூரியன் இவர்களோடு இணைந்திருந்து அஸ்தங்க இந்த யோகத்தை அஸ்தங்கப்படுத்தாமல் இருந்தால் மிகவும் சிறப்பு. குரு வளமைக்கு, செழிப்புக்கு, நல்ல எதிர்காலத்திற்கு, முன்னேற்றத்திற்கு, வளர்ச்சிக்கு, புத்திரருக்கு இவைகளுக்கெல்லாம் காரகத்துவம் வகிப்பார். சாதாரண தனம் அல்ல, கனத்த தனம், அதிகமான செல்வ செழிப்பை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. காயங்களுக்கு மருந்திடுதல், காயங்கள் குணமாகுதல், இவைகளுக்கும் குரு காரகத்துவம் வகிப்பார். காயங்களை ஆற்றுவார். சந்திரன் தாய் உள்ளத்திற்கு, நற்பண்புகளுக்கு, கருணைக்கு, இரக்க குணத்திற்கு இவைகளுக்கெல்லாம் காரகத்துவம் பெறுவார். இந்த குருவும் சந்திரனும் இணையும் பொழுது இரு கிரகங்களுடைய வலிமையும் பல மடங்காக பெருகும். மேலை நாடுகளிலே, மேற்கத்திய நாடுகளிலே இணைவை மிகவும் சிறப்பாக சொல்லியிருக்கின்றார்கள். நம்முடைய ஜோதிட முறையில் சொல்லியிருப்பது போலவே கன்ஜங்ஷன் என்று குறிப்பிடுகிறார்கள். இதுதான் உச்சபட்ச வலிமையான அமைப்பு என்று குறிப்பிடுகின்றார்கள் இணைவைத்தான். இன்னும் சொல்ல போனால் ஒரு நட்சத்திர பாதத்திலே, அதாவது மூணு புள்ளி மூணு பாகைக்குள் இந்த குருவும் சந்திரனும் இணைந்திருப்பார்களே ஆனால் கண்டிப்பாக அந்த அமைப்பு அந்த ஜாதகனை உயர்த்தியே தீரும். பல ஜாதகங்களிலே அனுபவத்திலே நானும் இதை கண்டிருக்கின்றேன். அனுபவ ரீதியிலும் இது நடந்திருக்கிறது. இது உண்மையான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய யோகம்தான்.
ஆக இந்த குருச்சந்திர யோகம் பெற்றவர்கள் கருணையாளர்களாக, இரக்க குணம் உடையவர்களாக, ஆன்மீக நாட்டம் உடையவர்களாக, வளர்ச்சியை நோக்கி செல்பவர்களாக, செழிப்பான வாழ்க்கை வளத்தோடு வாழ்பவர்களாக, உள் உணர்வு என்ற ஒரு விஷயம் இந்த குருச்சந்திர யோகத்திலே பிறந்தவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகமான ஆன்மீக நாட்டம் இருக்கும். தெய்வங்கள் இவர்களுக்கு உணர்த்தும். ஏதேனும் ஒரு கெடுதல் நடக்கப் போகிறது என்றால் முன்கூட்டியே இவர்கள் ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது, மன சஞ்சலமாகவே இருக்கிறது என்று இவர்கள் உணர்வார்கள். அதே போல ஏதேனும் ஒரு நன்மை நடக்கப் போகிறது என்றாலும் இவர்களுக்கு முன்கூட்டியே மனதில் ஏதே ஏதேனும் ஒரு விஷயம் படும். சகுனங்கள் மூலியமாகவோ எதன் மூலியமாகவோ தெய்வம் இவர்களுக்கு உணர்த்திவிடும். எதிர்காலத்திலே வரப்போகக்கூடிய ஆபத்தாக இருந்தாலும் சரி, நன்மையாக இருந்தாலும் சரி, முன்கூட்டியே உணரக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. அந்த உள் உணர்வு இவர்களுக்கு அதிகம் என்று ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த குருச்சந்திர யோகத்தில் பிறந்தவர்கள் தெய்வ கடாட்சம் பெற்றவர்களாகவும் விளங்குவார்கள். இருக்கக்கூடிய யோகங்களிலே ஒரு சிறப்பான கிரக அமைப்பு என்று இந்த குருச்சந்திர யோகத்தை சுவடி நூல்கள் குறிப்பிடுகின்றது. அன்பர்களே, இந்த பதிவிலே குருச்சந்திர யோகத்தை பற்றி சற்று விளக்கமாக கண்டோம். மேலும் இதுபோல் ஒரு ஆன்மீக பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.